ஏப்பா, ஏய், என்னப்பா செய்யற? ஃபோன் போட்டா ஃபோன் எடுக்க மாட்ற, ஒன்றும் செய்ய மாட்டேன்ற. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஃபோன் பண்ணா எப்படித்தானா?
ஏப்பா துரை, இங்கே மேலே ஏறி நின்று வரலாட்டி கீழே இறங்கி வந்து நின்று பேச வேண்டியதானே? செருப்பு அவுத்து போட்டு சம்சாரி வீட்டில் வரந்தானே செருப்பை எல்லையில அவுத்து போட்டு வந்துடுறேன்.
ஃபோன் எப்ப பார்த்தாலும் சட்டையில வச்சேன், அங்க வச்சேன், இங்க வச்சேன் அப்படின்னு சொல்லி இருக்க. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஃபோன் போட்டா ஃபோன் பக்கத்துல இருக்க வேணாமா?
முத கேளு, நடைமுறையை கற்றுக்க. எந்த விஷயம் பேசும்போது ஒரு விவசாயத்தை பற்றி பேச அதை வந்து நம்மளுக்கு தெய்வம்.
ஆமா.
நீ மேலே நின்று பேசக்கூடாது, கீழே பணிஞ்சு வந்துடணும்.
ஆமா.
அதே மாதிரி நம்ம செருப்பு இருக்குல்ல, செருப்புல என்ன செய்யணும், அந்த எல்லையில அவுத்து வச்சிடணும்.
சரிப்பா.
அதை வந்து நம்ம மிதிக்கக்கூடாது.
ஆமாப்பா.
அந்த அளவுக்கு இருக்கணும். நான் என்னப்பா விஷயத்தை சொல்லு.
ஏப்பா, அதான்ப்பா அந்த பருத்தி செடி நட்டிருக்கேன்.
சரி.
அதுக்கு என்ன மருந்து அடிக்கிறது, என்ன உரம் போடுறது, என்ன ஏதுன்னு கேட்டு போலான்னு வந்தேன். ஏதோ வயசுல மூத்தவர் பெரியவர், உனக்கு விவசாயத்தை பத்தி தெரியும், கல்ச்சர் என்னன்னு தெரியுன்றதுனால கேட்டு போலான்னு வந்தேன்.
அப்பா, முதல்ல நம்ம விதை நடும்போது என்ன செய்யணும் தெரியுமா?
ஆ.
நம்ம வந்து இந்த ரசாயன உரம்லாம் போடக்கூடாது.
ஆ.
நம்ம இயற்கையாக நம்ம மாடு இருக்குல்ல, அது சாணத்தை இருக்குல்ல, நல்லா சாணத்தை உலர விட்டு கொண்டு வந்து நம்ம ஒரு நிலத்தை உழவுதே மெயின்.
ஆமாப்பா. ஆமாம். ஆ. ஆ.
உழவு வந்து எப்படி என்ன செய்யணும், எந்த அளவுக்கு ஆற போட்டு உழுகுறோமோ அந்த அளவுக்கு வந்து நீரை குடிக்கும் பூமி.
ஆமாப்பா. ஆமா.
குடிச்சு வருதா? அடுத்து என்ன செய்யறேன், உரத்தை எருவை கொண்டு வரேன். கொண்டு வந்து நல்லா கொட்டி விட்டு நல்லா பரசல காய போட்டு ஒரு 20 நாள் 30 நாளைக்கு காய போடணும்.
ஆ. சரிப்பா.
காய போட்டு நல்லா எந்த அளவுக்கு உழவு உழுவுறோமோ அந்த அளவுக்கு வரும்.
ஆ. ஆ. ஆமாம்.
நீ ஓம்பாக்கில் போனது அவன் டிராக்டர் இருக்குன்னு நினச்சி நறுக்குன்னு கொண்டு போய் உழுது விட்டு உடனே கொண்டு நட்டா அந்த வெள்ளாம அதுக்கு தகுந்து அப்படித்தான் வரேன்.
ஆ. ஆ. ஆ.
இது விவரம் புரிஞ்சுக்க போதா.
சரிப்பா.
இப்போ செடி பருத்தி செடி வந்து பெத்த பிள்ளை மாதிரி இப்படி காலையிலும் சாயங்காலமும் அந்த செடியை சுற்றி நம்ம ஏதாச்சும் ஒரு களை இருக்கு, அதை எடுத்துக்க இருக்கணும்.
ஆ. ஆமாப்பா.
என்ன முதல் நடுறோமா, நட்டு வந்து முதல் வந்து என்ன செய்யணும், கொஞ்சம் இடைவெளி விட்டு நடுறேன்.
ஆமாப்பா. ம். ம். ம்.
என்ன செய்யறாங்க, செடி வளர்ந்தா போதும்னு சொல்லி செடியை வந்து அந்த இடைவெளி தகுந்த இடைவெளி விடுறது இல்லை, நெருக்கி நட்டு போடுறாங்க.
ம். ம்.
நட்டுப்புட்டு அப்புறம் என்ன செய்யறாங்க, ரெண்டு ரெண்டு பிஞ்சு வச்சு போடுதா, அந்த பிஞ்சு வேஸ்ட்டாக போக முடியும்.
ஆமாப்பா.
என்ன செய்யறாங்க, அப்புறம் அந்த செடியை வந்து களைக்க முடியுதில்ல.
ஆ. ஆமாப்பா.
ஏன்னா சம்சாரி வந்து அதை வந்து ஒரு பிள்ளையா நினைக்கிறாங்களா, அப்போ அதை பிடுங்கும் போது மனசு வலிக்குது.
ஆமாப்பா.
அப்படி அதனால என்ன செய்யணும், முதல்ல வந்து சரியான இடைவெளி விட்டு நடணும்.
ம். ஆமாப்பா.
நட்டே முடியுமா, வளருதா, அந்த குறிப்பிட்ட பருவத்தில் நம்ம வந்து களையை வந்து கரெக்டாக எடுக்கணும்.
ம். ஆமாப்பா.
அது என்ன செய்யணும், செடி பக்கத்தில் வந்து மண்ணை வந்து அந்த அளவுக்கு வந்து எடுத்து விடக்கூடாது.
ஆ. ஆமாப்பா.
எடுக்காமல் கொஞ்சம் அந்த செடியோரம் இருக்கிற களைகளை வந்து கையில் வந்து பிடுங்கி விட்டு அப்புறம் இந்த பக்கம் இருக்கிறத வந்து நம்ம நல்லா வெட்டிக்கிறணும்.
ஆ. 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 ஆமாம்.
கொத்த வச்சு நல்லா வெட்டி எடுத்துடணும்.
ஆ.
முதல் உரம் வந்து என்ன செய்யணும், நம்ம நான் வந்து நீங்கள் என்ன உரம் போட்டீங்கன்னு எனக்கு தெரியாது.
ம்.
நான் வந்து நம்ம ஆட்டு சாணம் இருக்குல்ல, அந்த சாணத்தை வச்சுருந்தேன் நான் தனியாக.
ம். ஆ.
அதை வந்து தூர் தூருக்கு போட்டிருக்கேன்.
ஆ.
அது கூட ஒரு கொஞ்சம் யூரியா இருக்குல்ல, அது வந்து தலைச்சத்து, அந்த யூரியாவை கொஞ்சம் சேர்த்து போட்டு அது கூட போட்டிருக்கேன்.
ஆமாப்பா. ம். ம்.
இப்போ இது வந்து முதல் களை எடுத்து ஒரு உரம் போட்டு, அப்புறம் திருப்பி வந்து இப்போ ரெண்டாவது களை எடுத்து உரம் போட்டு இப்போ 3 களை ஆயிடுச்சு.
ம். சரிப்பா.
இப்போ நானும் வந்து என்ன வர்றேன், காலையில் அங்கிட்டு வேலைக்கு கூலி வேலைக்கு போயிட்டு சும்மா இருக்க நேரம் விவசாயி வந்து ஏன்னா போய் உட்காரவெல்லாம் முடியாது.
ம் ம். ஆமாப்பா.
நம்ம கைங்கால என்ன செய்யும், எதாச்சும் ஒன்று செடி நோண்டி தான் இருக்கணும். இப்போ இந்த இருக்கா இந்த செடி இருக்குல்ல, இந்த செடியை சுற்றி சின்ன சின்ன கோரை புல்லு இப்படி கொலைகளை வந்து நம்ம எடுத்துடணும்.
ஆமாப்பா. ம். ஆமாப்பா.
ஏன்டா நம்ம போடுற உரம் வந்து என்ன செய்யும், இந்த செடிக்கு கொண்டு போகணும்.
ம் ம் ம்
அப்போ இந்த செடியை கொண்டு போகும்போது அப்போ பக்கத்தில் புல்லு இருந்துச்சுன்னு அந்த செடியை வந்து என்ன செஞ்சிடும், அந்த புல்லு வந்து நம்ம போடுற உரத்தை சாப்பிட்டு வேஸ்ட் ஆயிரும்.
ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்டா கஷ்டப்பட்டு நம்ம செய்கிறோம், செய்கிறது வந்து க்ளீனாக செய்யணும்.
ம் ம்
இப்போ இந்த இதில் போட்டிருக்குமா, இப்போ ஆரம்பத்தில் வந்து இதோட வந்து 2 மருந்து அடிச்சிருக்கு.
ம் ம் ம்
இப்போ செடி ஓரளவுக்கு பரவாயில்ல நல்லா இருக்குது. இந்த இப்போ போகிற பலன் வந்து எல்லாமே இப்போ தான் பூ எடுத்து பலன் கட்ட ஆரம்பிக்குது.
ம். ஆமாப்பா.
இன்னும் புழு விழுகலை. இப்போ இந்த 3 நாள் சாரெல்லாம் விழுந்துச்சா, அதனால் மருந்து அடிக்கல.
ம்.
நீ காலையில் தான் அடிக்கணும்.
ஆமாப்பா. நானும் எங்கள் அப்பாட்ட சொல்லி பார்க்குறேன், கேட்க மாட்டேங்கிறாரு. யார்கிட்டயாவது தெரிஞ்சவர்கிட்ட கேட்டு மருந்து உரம் வாங்கி போடுப்பாண்டா போதே, நம்ம அளவுக்கு போடுவோம் வைப்போம்ட்டு. இப்போ செடி, அந்த செடி நல்லா இருக்குப்பா. மருந்து அடிச்ச இப்போ பிஞ்சும் இல்லை பூவும் இல்லாமல் இருக்குப்பா.
அதாவது வந்து நம்ம
செடி வந்து ஒரு நெஞ்ச அளவுக்கு வந்துருச்சுப்பா.
ஆரம்பத்தில் உழவு இருக்கு பார்த்தா, உழவு வந்து நம்ம சட்டி கலப்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம்
அந்த சட்டி இப்போ அந்த காலம் கணக்கு இப்போ காட்டு கலப்பை நாட்டு கலப்பெல்லாம் எதுவும் கிடையாது.
ஆமாம்.
அந்த சட்டி கலப்பையை விட்டு ஒரு 2 அடி வெட்டி மண்ணை பரட்டி போட்டுருணும்.
ம். ஆமாம்.
மண்ணை பரட்டி போட்டோம்னா அந்த உள்ளே இருக்க மண்புழு இருக்கலாம் இருக்குல்ல, அந்த மண்புழு வந்து அவங்க நம்மளை அந்த மண்ணை வந்து பரட்டி கொடுக்கும்.
ம் ம்
அது வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த மண்புழுவை கொள்ளாத அளவுக்கு தான் நம்ம உரம் போட்டுக்கிறணும்.
ம். ஆமாம்.
இப்போ உரம் போட்டு இப்போ கிட்டத்தட்ட 2 உரம் போட்டு முடிச்சிட்டேன்.
ம். ஆமாம்.
செடி இப்போ இந்த அளவுக்கு இருக்குது.
ம்
இனி அடுத்து வந்து இந்த பூரா பிஞ்சு இறங்குதா, இந்த பிஞ்சுக்கு வந்து நீ அடுத்து வந்து பலனை வந்து நம்ம கரமாயிட்டா நுப்பாட்டிக்கணும்.
ம்.
நீ என்ன பண்ணுற, அவசர அவசரமாக உழவு செஞ்சு அவசர அவசரமாக வெள்ளாமை செஞ்சு அது என்னத்துக்கு ஆப்போது?
ஆமாப்பா. ஆற போடுவோம்னாலும் எங்கள் அப்பையும் கேட்க மாட்டேன்றாரு, அவசர அவசரமாக செஞ்சு விடுறாரு.
இப்போ நீ என்ன பண்ணுற, போய் மேட்டாங்கல்.
இப்போ நீயாவது பரவாயில்ல, நாட்டு மருந்தா விஷயமா பண்ணி இந்த செடி நல்லா வச்சிருக்க.
ஆமாம்,
என்ன போய் பாரு, நான் போகிற ஹைப்ரிட் மருந்து ஹைப்ரிட் உரம் இது வாங்கி போட்டு வச்சு செடியில ஒரு ஆள் மட்டத்துக்கு இருக்கிறாளோ தவிர செடியில பிஞ்சும் இல்லை பூவும் இல்லை ஒன்றும் இல்லை.
இப்போ இதை பேர் என்ன, நீ எந்த உரம் போடு ஒன்றும் அதை பற்றி பிரச்சனை இல்லை.
நானும் எங்கள் அப்பைங்கிட்ட சொல்லி தவிச்சு போனேன். ஆ.
மண் வந்து இந்த மண்ணுக்கு இந்த உரம் தான் போடணும், இந்த மண்ணுக்கு இந்த செடிக்கு வந்து என்ன கண்டிஷன் இருக்குன்னு அதுக்கு தகுந்து இப்போ இந்த இருக்குண்டா, இதில் ஒரு புழு விழுதுன்னா அந்த புழுவை எடுத்துட்டு போய் உரம் மருந்து கடைக்காரங்கிட்ட காமிச்சு வாங்கினேன்.
ஆமாம். ம் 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 ம். ஆமாம்.
நீ என்ன செய்யற, எதுவுமே தெரியாமல் போய் ஏதோ பறி செடிக்கு மருந்து கொடுண்டா, அவங்க செடியை பார்த்தாச்சே அவங்களுக்கு தெரிய போகுது.
ம் ம். ஆமாம், பார்த்தா தானே கொடுப்பாங்க.
நீங்கள் எதுவுமே பார்க்குறது இல்லை.
ம் ம்.
அவங்க கொடுத்தா அப்புறம் அந்த செடி என்ன செய்யும், அவங்க சொல்கிற மருந்து வேறு சொல்லிருப்பாங்க, நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, கடைசியில் அந்த செடி என்ன செய்யும் உள்ள இழுத்துக்கிறேன்.
ஆமாம். ம். ஆமாம்.
இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. நீ என்ன பண்ணிட்டு போட்டு போய் அந்த மேட்டாங்கல்ல நட்டுருக்கீங்க, அது பூரா மணல் போயிடுது, கொஞ்சம் தண்ணியும் பற்றாக்குறை உள்ள இழுத்துக்கிறேன்.
ஆமாப்பா. ஆமாம்.
அந்த கரெக்டாக அந்த இப்போ எத்தனை வாரம் போட்டிருக்கீங்க?
இப்போ நான் 2 வாரம் போட்டுருக்கேனப்பா.
2 வாரம் போட்டிருக்கீங்க.
ஆமாப்பா.
அப்போ எத்தனை நாளாச்சு செடி நடவு நட்டு?
இப்போ நடவு ரெண்டு செடி வந்து இப்போ ஒரு 60 நாள் ஆகுதுப்பா.
அது ஒரு நாள் ஆகுது.
60 நாள் ஆகுது.
ஏய் பரவாயில்ல, உரமெல்லாம் கரெக்டாக தான் போட்டிருக்கீங்க.
ம்.
மருந்து வந்து நாளைக்கு அங்கே நம்ம தோட்டத்துக்கு வர்றேன், வந்து செடியை பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்து நம்ம சொன்ன தெரிஞ்சவர் அங்கே மருந்து கடை இருக்குது, அது சொல்கிற மாதிரி நீ வந்து அந்த மருந்து அடிச்சுக்க.
ஆ. சரிப்பா. ம் ம். சரிப்பா.
என்ன அதே மாதிரி இந்த செடியை சுற்றி இருக்க 1 2 புல்லு இதெல்லாம் சுத்தமாக பறிச்சு விடணும்.
சரிப்பா.
ஏன்னா நம்ம அடிக்கிற மருந்து உரமெல்லாம் வேஸ்ட் ஆயிரும்.
ஆமாப்பா. ம் ம்
இந்த புழுவில் என்ன செய்யும், இந்த இருக்கு பார்த்தா இந்த சாரணத்தி இருக்குல்ல, இதில் ஊற எல்லா புழுவுமே அதில் தான் தங்கியிருக்கு.
ம். ம். ஆமாப்பா.
அப்போ நான் அந்த புழு என்ன செய்யும், பூரா அந்த பலனை பூரா தின்று விடு.
ம். ம்.
அதனால் பார்த்து விவரமாக அடிக்கணும்.
ஆமாப்பா.
இப்போ ஊடு பயிர் வந்து இந்த இருக்கா, உளுந்து நட்டுருக்கேன் ஊடு பயிர்.
ஆமாம். ஆ ஆ ஆ.
அப்போ என்ன செய்யும், இந்த பருத்தியை சாப்பிட்ற அந்த புழுவுகள் பூரா போய் அந்த உளுந்தை சாப்பிடும்.
ம். ஆமாப்பா.
என்ன நம்ம எப்பயுமே வந்து அந்த எண்ணத்து பூத்து பொடி ஏதோ ஒன்று அந்த உளுந்து செடிக்கு அடிச்சுக்கிருப்பான்.
ம். ஆமாம். ம்.
அப்போ அதில் ஒன்று ரெண்டு இதாயிரும். இந்த மாதிரி வந்து ஊடு பயிர் வந்து ஏதாச்சும் நடணும். இப்போ இந்த அதில் பார்த்தா மக்காச்சோளம் ஊட வந்து நட்டிருக்கேன்.
ம். ம்.
அந்த மக்காச்சோளத்துக்கு என்ன செய்யும், நம்ம தேனீக்கள்லாம் இருக்குல்ல, அது அந்த அதுலேருந்து மகரத்தை எடுத்துக்கிட்டு இதில் வந்து உட்காரு.
ம். ம்.
அந்த மகரந்தம் போகிற இதில் வந்து அது சேர்க்கை நடக்கும்போது தான் இதுலேயும் தனித்தனியாக ஆண் செடி பெண் செடியெல்லாம் இருக்குப்பா.
ம். ம். ஆமாம். ஆமாப்பா.
நம்ம அதெல்லாம் பார்க்கறது இல்லை.
ம்.
இப்போ இந்த இதில் உள்ள மகரந்தம் இருக்கேன்.
ம்.
இந்த மகரந்தம் இது வந்து பெண் செடி, ஆண் செடிக்கு வந்து சூழ் தண்டு வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கும்.
ம். ஆமாம்.
இதெல்லாம் வந்து இயற்கையாகவே அது வந்து செயற்கை பண்ணிக்கிறேன்.
ஆமாம்.
நம்ம அந்த வாரம் செய்கிறது கிடையாது. எதவோ நட்டால் போதும், எதவோ வந்தால் போக முடியாது.
ம். ஆமாப்பா. ம்.
அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ம்.
கூடு வேறு எதாச்சும் பண்ணி இந்த அப்போ அதில் இருக்க பார்த்தா இந்த களையெல்லாம் இப்படி பிடிங்கி எரிஞ்சிடணும்.
ம்.
இப்போ இந்த களை என்ன இருக்குல்ல, இப்படி இதெல்லாம் பிடிக்கணும்.
ம்.
இப்படி பிடிங்கி எரிஞ்சிட்டு நல்லபடியாக அப்படி பண்ணணும்ப்பா. சம்சாரி ஏதோ நம்ம இந்த மாதிரி இதில் வார வருமானத்தை வச்சு நம்ம வாழ போகிறதில்ல.
ம். ம்.
ஏதோ நிலத்தோட பிறந்துட்டேன்.
ஆமாப்பா.
அந்த நிலத்தை நம்ம பூமி தாயை வந்து சும்மா ஓட்ட முடியாது.
ம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் அது நம்மளுக்கு நல்லா இல்லை.
ஆமாம்.
அந்த பூமி தாயை ஏதோ ஒரு பசப்பை காமிச்சாத்தேன் அது நம்மளையும் நம்மளை ஏற்று எடுத்து பார்க்க.
ம். ம். ஆமாம்.
ஒரு வேளை ஆமல இன்னொரு வேளை ஆமல ஏதோ ஒன்று நம்மளை தூக்கி விடு.
ம். ஆமாம்.
தாய் எந்த அளவுக்கு நம்மளை கீழே விடுதோ அந்த அளவுக்கு மேலே தூக்கி விடு.
ஆமாம். நானும் அதான்ப்பா இப்போ நானும் அடித்த அளவுக்கு அடித்து பார்த்துட்டு எங்கள் அப்பையும் சொல்ல கேட்காம இப்போ அதான் உன்கிட்ட கேட்டு போகணும்னு வந்திருக்கேன். பெரியவர் நீ ஏதோ நல்லது சொல்லுவேன்னு தான் உன்கிட்ட கேட்டு போகலாம்னு வந்திருக்கேன்.
சரி சரி.
ஆ.
இப்போ இந்த பார்த்துட்டீங்களா செடியை?
ம். பார்த்துட்டேன்பா.
இந்த நம்மகிட்ட இடைவெளியாச்சும் இருக்குண்ணே. இதுவுமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கூட வந்து இந்த இதெல்லாம் நட வேணாம்ட்டேன்.
ஆமாம். ம். ம்.
வீட்டில் இருக்க பொம்பளை ஆளுங்க என்ன செய்கிறாங்க, சரி சின்ன சின்ன செடியாக தான் இருக்கு, இடைவெளி நல்லா தெரியும் போல சொல்லி அதை என்ன பண்ணிட்டாங்க, அவங்க கிட்ட நட்டு விட்டுறாங்க.
ம். ம். ஆ. ஆ.
இப்போ இந்த செடியை நம்ம கலைக்கணும்டா, பாவம் பார்த்தா இந்த அரும்பா இருக்கு, நம்மளால மனசு வராது.
ம். ம். மனசு கேட்காதுல்ல.
இதனாலே அந்த நடுற அன்னைக்கேவே கொஞ்சம் எட்டத்தை நடுங்கன்னு சொன்னால் அது புரியுது இல்லை பொம்பளை ஆளுகளுக்கு.
ம். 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 ம்.
இப்போ இந்த பாரு, இந்த செடி எப்படி இருக்கு, நல்லா தான் இருக்கு.
செடி நல்லா இருக்குப்பா.
இப்படி இருக்கணும் செடி. இதே மாதிரி பார்த்துக்க.
சரிப்பா. சரிப்பா, நாளைக்கு வந்து எனக்கு எங்கள் தோட்டத்துக்கு வந்துட்டு பார்த்து சொல்லுப்பா.
ஆ ஆ சரிப்பா சரிப்பா, பாட்டு வரையா.
சரிப்பா, நான் வரேன்.
நான் அடுத்த வேலையை உள்ள இந்த உளுந்து நெத்து கிடக்கு, அந்த நெத்தை ரெண்டா பறிச்சு கொண்டு போய் வீட்டில் கொடுத்துறேன்.
பாட்டு வரேன்ப்பா. ஆ சரிப்பா. சரிப்பா. சரிப்பா, அப்போ நான் பாட்டு வரவா?
ஆ சரிப்பா.
சரிப்பா. வந்து டீ சாப்பிடுவா.
இந்த வாரம் பாரு, இந்த ஒரு நெத்து பறக்கி விட்டாரு, ஒன்று ஊடு நெத்து அடுத்து சாரில் இது விழுந்துச்சு நோய், இந்த நெத்து பூரா முளைச்சு போவேன்.
ஆ சரிப்பா, அப்புறமேல அங்கிட்டு மந்தை சந்தைக்கு வந்தால் பார்த்துக்கோப்பா.
அதனால அந்த ஒன்று ரெண்டு நெத்தை பறக்கி ஆ சரி, காலையில் ஏற்கனவே ஒரு 2 சாக்கு நெத்து பறிக்கிறீங்க, இன்னும் ஒரு லைன் தான் இருக்கு, பறக்கி விட்டு வரேன்.
ஆமாப்பா. ஆ சரிப்பா. ஆ.
வந்து அந்த கடையில் உட்காந்து சாவகாசமாக பேசுவேன், டீயை கே குடிச்சுக்கிடுவேன் வரேன்.
ஆ சரி.
ஆனால் இருப்ப அந்த வந்துடுறேன் ஒரு 5 நிமிஷத்தில்.